கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். இந்த மாதிரி ஞானத்தையும் உணர்வும் கொடுக்கிற அருளும் ஆவியானவர், இப்படிப்பட்ட ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது அவர் உங்களுக்குள்ளே வந்து தங்கிவிடுவார். எப்பொழுது அவருடைய வசனங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் அவர் இந்த மாதிரி ஞானத்தையும் உணர்வையும் ஆலோசனையும் பெலன் இந்த மாதிரி அருளும் ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார். ஆகையால் உங்களுடைய காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ உங்களுக்கு இப்படிப்பட்ட தேவன் உங்களோடு அசைவாடும் பொழுது உங்களுக்கு ஒரு குறைவே இருக்காது. தேவன் சொல்கிறார், நான் உனக்கு அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார் போல. இப்போ நான் அதை மாற்றி சொல்லுதேன், அவர் உங்கள் மேல் தங்கியிருப்பார். இந்த மாதிரி கர்த்தர் உங்களுக்கு அழகாக அவர் முகம் சிலிர்த்து சொல்கிறார், நான் உன் மேல் அசைவாட விரும்புகிறேன், அசைவாடி கொண்டு இருக்கிறேன். விரும்புவது மட்டுமில்லை, விரு கொண்டு இருக்கிறேன். எப்பொழுது நீங்கள் தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்த உடனே அவர் எல்லாமே உங்களுக்கு எல்லாம் தர வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிற என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்கும் பொழுது இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாங்க. தொடர்ந்து வார்த்தைகளை நான் டெய்லி இந்த வார்த்தை தினமும் வரும். அதனால் நீங்கள் தொடர்ந்து அதை கேட்கும் பொழுது உங்களுடைய மனம் பலப்படும். கர்த்தர் ஆவியானவர் உங்கள் மேல் அசைவாட அசைவாடுவார். ஆகையால் ஒரு குறைவில்லாத வாழ்க்கை நீங்கள் வாழ்வீர்கள். தினமும் கேட்டு பயன்பெறுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.